புதுவை ஓவியப்பள்ளியில் தை மகளை வரவேற்கும் வகையிலும் பொங்கலை முன்னிட்டும் களிமண்ணில் பொருட்களை செய்வது, பானைகளில் ஓவியம் வரைவது குறித்த பயிற்சி அளிக்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி ரயில் நிலையம் எதிரில் அமைந்துள்ள புதுவை ஓவியப்பள்ளி சார்பில் களிமண்ணால் சிற்பங்கள் உருவாக்குவது, பானைகளில் ஓவியம் வரைவது எப்படி என்பது குறித்த பயிற்சி வகுப்பு ஜனவரி 12, 2025 வருடம் காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை ஓவியப்பள்ளியில் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் பலர் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். இந்த ஓவியங்களை ஆசிரியர்கள் ராமலிங்கம், கார்முகிலன், வசந்தி, ஜெயலட்சுமி ஆகியோர் பானைகளில் சிறப்பாக ஓவியங்களை வரைந்து பயிற்சி அளித்தனர். மாணவர்கள் தங்களது கற்பனை மற்றும் திறமையுடன் பானைகளில் வண்ணங்களை தீட்டினர். மேலும் மாணவர்களுக்கு களிமண்ணில் சிற்பங்கள் செய்வது குறித்த விளக்க வகுப்பு நடைபெற்றது. இதில் புதுவை ஓவியர்கள் சிவராமகிருஷ்ணன், தேவநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு களிமண்ணில் உருவங்கள் செய்வது குறித்து விளக்கமாக செய்து காட்டினர். மேலும் பொங்கலை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு பொங்கல் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஓவிய ஆசிரியர் செல்வம் எமில் தலைமையில் ஆசிரியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பள்ளி நிறுவனரும் இயக்குனருமான கலைமாமணி ஓவியர் இபேர் வழிகாட்டுதல்படி இந்த நிகழ்ச்சி சிறப்புற அமைந்தது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ தெப்பத்திலே தள்ளாடும் நேரத்திலே உல்லாச நெஞ்சத்திலே.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழச எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்போ பிறந்தோம்னு எண்ணிக்கொள்ளடாடு.
பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடா.
ஊத காத்து வீச உடம்புக்குள்ள கூச குப்ப கூளம் வத்த வச்சு காயலாம்.
தை போறக்கும் நாளை விடியும் நல்ல வேளை, பொங்கப்பாலு வெள்ளம் போல பாயலாம்.
அச்சு வெள்ளம் பச்சரிசி வெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான். காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷம் தெப்பத்திலே. காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். கவலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
பந்தம் என்ன சொந்தம் என்ன போனா என்ன வந்தா என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க, அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
உள்ள மட்டும் நானே உசுரக்கூடத்தானே,
என் நண்பன் கேட்டா வாங்கிக்கென்னு சொல்லுவேன்.
என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னேன் பாரு.
நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன்.
சோகம் விட்டு சொர்க்கம் தொட்டு ராகம் இட்டு தாளம் இட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நாம் தான். காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
தைப்பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.